விசிக செயற்குழு கூட்டத்தில் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியில் வசிக்கும் மக்களுக்கு கழிப்பிட வசதி செய்து தர வலியுறுத்தியும், பொன்னாபுரம் பகுதியில் மேக்ஸ் கார்பன் கம்பெனி கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் தீர்மானம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விசிக கிழக்கு மாவட்டம் தாராபுரம் ஒன்றியம் சார்பில் விசிக செயற்குழு கூட்டம் குப்பிச்சிபாளையம் சமுதாய நலக்கூடத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு விசிக ஒன்றிய செயலாளர் தனபால் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து முன்னிலை வகித்தார். அப்போது பேசிய முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தீர்மானங்களை வாசித்தார். அதில் வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழாவை தமிழர்களின் எழுச்சி நாளாக கொண்டாடப்படும் எனவும், அன்று மாவட்ட மற்றும் நகர ஒன்றிய பகுதிகளில் மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்படும் எனவும், அருந்ததியர் நடத்தும் கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும். நஞ்சியம்பாளையம், குப்பிச்சிபாளையம், தொக்கலூர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் ஏழை பெண்கள் மற்றும் ஆண்கள், குழந்தைகள் திறந்த வெளியில் மலம் கழித்து வருகின்றனர். இவர்களுக்கு போதிய கழிப்பறை வசதியை நஞ்சியம்பாளையம் பேரூராட்சி நிர்வாகத்தினர் செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிநீர் பிரச்சனையை உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். மேலும் பொன்னாபுரம் பகுதியில் செயல்படும் கார்பன் மேக்ஸ் என்ற தனியார் கம்பெனியின் கட்டுமான பணிகளை உடனடியாக நிறுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். மேலும் கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகின்றது. அது மதுபானங்கள் கள்ளச்சாராய மரணங்களுக்கு தீர்வல்ல. ஆகவே மாநில அரசு மட்டுமின்றி மத்திய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும். ஆகவே தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும். அப்போது கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும். இதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறக்கூடிய மகளிர் மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாட்டிற்கு தாராபுரம் ஒன்றிய பகுதியிலிருந்து 500க்கும் மேற்பட்ட மகளிர்களை அழைத்து செல்வது எனவும், மேலும் தாராபுரத்தை அடுத்துள்ள குண்டண்டம் கத்தாங்கண்ணி என்ற பகுதியில் கிராவல் மண் கொள்ளை நடைபெற்று வருகிறது. அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் தாராபுரம் வட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த ராஜு என்பவர் வட்டாட்சியர் கோவிந்தசாமியை கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கனிம கொள்ளைகளை தடுத்து நிறுத்த அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.